192 டிஎம்சி தண்ணீரில் இருந்து ஒரு டிஎம்சி தண்ணீர் தர மறுக்கிறது உரிமையை இழப்பதற்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கும் என்றால் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் நடத்துவதற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக நாங்கள் இருப்போம். எழுதி வச்சுக்க, மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை 2024 மக்களை திரட்டி நடத்துவோம். இதனால ஆட்சி கலைஞ்சாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலைப்பட போறதில்ல. 123 டிஎம்சி தண்ணீரை இந்த 4 மாதத்துல கொடுக்கணும். நமக்கு கொடுத்திருக்கிறது கர்நாடக அரசு வெறும் 45 டிஎம்சி தண்ணீரை தான் கொடுத்திருக்கிறான். 123 டிஎம்சி எங்க இருக்கு, வெறும் 45 டிஎம்சி தண்ணீர் எங்க இருக்குன்னு பாருங்க. நீங்க மாநில அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்துல பயிர் காப்பீடு போடுங்கன்னு சொல்றாங்க. இந்த அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தை போட மறுத்தது. அது போட மறுத்ததற்கு பிறகாகத்தான் இவ்வளவு பெரிய சிக்கலாகி 13,500 ரூபாய் ஒரு ஹெக்டேருக்கு தர்றேன்னு சொல்றான். போன முறை நீங்க சொன்ன அடிமை அரசு அதிமுக 13,500 கொடுக்கல, 20,000 ரூபாய் கொடுத்துச்சு ஹெக்டேருக்கு. ஆனால் அதை கூட கொடுக்க மறுக்கிறது தமிழ்நாடு அரசு. இந்த நிலைமையில தான் நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. காவிரி பிரச்சனையில் 1924 பிரிட்டிஷ்கால விடுதலை அடைவதற்கு முன்பாக பிரிட்டிஷ்காரர்கள் பஞ்சாயத்து செய்து தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீரை சொல்லிவிட்டு சென்றார்கள், எழுதி வைத்துவிட்டு சென்றார்கள். 450 டிஎம்சி தண்ணீர் தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று ஆங்கிலேய அரசாங்கம் எழுதி வைத்திருக்கிறது. இந்த ஒப்பந்தம் 50 ஆண்டு காலத்திற்கு செல்லும் என்றார்கள். மீண்டும் 50வது ஆண்டு காலம் வந்தது. 1974 வரும்போது கன்னடர்கள் விழித்துக் கொண்டார்கள், தமிழர்கள் படுத்துக் கொண்டார்கள். கன்னடம் விழிச்சுக்கிட்டு மிகப்பெரிய பிரச்சனையை, அரசியல் நெருக்கடியை அந்த அரசிற்கு கொடுத்து 450 டிஎம்சி தண்ணீராக இருந்ததை 192 டிஎம்சி தண்ணீராக மாற்றினார்கள் கன்னடர்கள். அன்று இழந்தது 450 இருந்து 192 மாறியது. இப்ப மீண்டும் 1974 நடந்த பிரச்சனை 2024 வரும், குறிச்சு வச்சுக்க. இப்ப 2023, இன்னும் ஒரு வருஷத்துல 50 ஆண்டு கால பிரச்சனை முடிய போகிறது. மீண்டும் வரும். தமிழர்கள் நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருடைய கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரே ஒரு எச்சரிக்கை தான். 2024 192 டிஎம்சி தண்ணீரில் இருந்து ஒரு டிஎம்சி தண்ணீர் தர மறுக்கிறது அல்லது உரிமையை இழப்பதற்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கும் என்றால் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் நடத்துவதற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக நாங்கள் இருப்போம். எழுதி வச்சுக்க, மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை 2024 மக்களை திரட்டி நடத்துவோம். இதனால ஆட்சி கலைஞ்சாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலைப்பட போறதில்ல. ஆனால் ஒன்று, 192 இருந்தத திரும்ப போறான், காவேரியினுடைய தாவா குழுன்னு ஒண்ணு அமைக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா 177 டிஎம்சி வாங்கிக்கங்கன்றான். இந்த 177 டிஎம்சி தண்ணீர்ல திரும்ப அவன் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இப்ப எவ்வளவு தெரியுமா இருக்கு, 123 டிஎம்சி தண்ணீர் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறான். அதற்கு இடையில காவேரி வேளாண்மை ஆரியம், காவேரி ஒழுங்காற்றுக்குழு 1008 ஆணையம் 1008 ஒழுங்காற்றுக்குழு அமைச்சிருச்சு. இப்ப நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை 123 தான் வச்சிருக்கிறான். 123 டிஎம்சி தண்ணீரை ஆண்டொன்றுக்கு கொடுக்கணும்ன்றான். அதுவும் குறிப்பாக இந்த ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் இந்த 123 டிஎம்சி தண்ணீரை ஆண்டொன்றுக்கு கொடுக்கணும். ஆனா இந்த செப்டம்பர், ஜூன் டு செப்டம்பர் மாதத்துல மட்டும் 123 டிஎம்சியை கொடுக்கணும். 177 டிஎம்சி தண்ணீர்ல 123 டிஎம்சி தண்ணீரை இந்த 4 மாதத்துல கொடுக்கணும். ஆனா இந்த 4 மாதத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறது கர்நாடக அரசு வெறும் 45 டிஎம்சி தண்ணீரை தான் கொடுத்திருக்கிறான். 123 டிஎம்சி எங்க இருக்கு, வெறும் 45 டிஎம்சி தண்ணீர் எங்க இருக்குன்னு பாருங்க. ஜூன் மாதத்துல மேட்டூர் அணையை திறக்கும் போது முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், நான் மேட்டூர் அணையை திறந்து வைக்கிறேன்னு ஜூன் மாசத்துல அறிவிச்சாங்க. ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்பட்டது. இதை நம்பி தமிழ்நாட்டினுடைய விவசாயிகள் 6 லட்சம் பேர் பயிரிட்டு இருக்கிறான். இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாரு முதலமைச்சர், எங்கெல்லாம் குறுவை சாகுபடி எங்கெல்லாம் பொய்த்து போயிருக்கிறதோ, எங்கெல்லாம் கருகி போயிருக்கிறதோ ஒரு ஹெக்டேருக்கு 13,500 ரூபாய் நான் கொடுக்கிறேன்றாரு. போன முறை நீங்க சொன்ன அடிமை அரசு அதிமுக 13,500 கொடுக்கல, 20,000 ரூபாய் கொடுத்துச்சு ஹெக்டேருக்கு. ஆனால் அதை கூட கொடுக்க மறுக்கிறது தமிழ்நாடு அரசு. இந்த நிலைமையில தான் நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனவே தமிழ்நாடு அரசு இந்த 20,000 கொடுக்கறது இல்ல, அதுக்கு மேற்கொண்டே கொடுக்கணும். அப்ப மத்திய அரசு என்ன கேட்கறாங்கன்னா, குறுவை சாகுபடியை நீங்க பெயர்றீங்க, நீங்க மாநில அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்துல பயிர் காப்பீடு போடுங்கன்னு சொல்றாங்க. இந்த அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தை போட மறுத்தது. அதுக்கு பல ஆயிரம் கோடி வேணும்னு அது போட மறுத்துச்சு. அது போட மறுத்ததற்கு பிறகாகத்தான் இவ்வளவு பெரிய சிக்கலாகி 13,500 ரூபாய் ஒரு ஹெக்டேருக்கு தர்றேன்னு சொல்றான். இத்தகைய சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே தமிழர்களாகிய நாம் 2024 இந்த மறு ஒப்பந்தம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு மறு ஒப்பந்தம் போடும் போது மிகவும் விழிப்போடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும் என்பதை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.